ஏன் இவ்வளோ சளிச்சிக்கிற இப்படி தெரு தெருவா விற்கிறதுக்கு பதிலாக ஒரு கடையை போட்டாக்கா நல்லா வியாபாரத்துக்கு வியாபாரமாச்சு ஆச்சு பணத்துக்கு பணமா ஆச்சு இல்லை கடை பண்ணுமா அக்கா அதுக்கு எம்பூட்டு செலவாகும் அதுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும் அதுக்கு அதக்கு கோلمுதெல்லாம் எங்க அக்கா போவேன் எத்தனை பணம் செலவழிக்குங்க செலவழிக்கிறதுக்கோ அதெல்லாம் ஒண்ணும் கவலையே படவேனாய் இதுக்கு தான் அருமையான திட்டம் மீனவர்களுக்கنيه மோடி அய்யா குடுத்து இருக்காரே எங்க அக்கா மோடி அரசுல ஒரு பைசா கூட குடுக்குறது இல்லன்னு சொல்றாங்க நீங்க என்ன கதை அடிக்கிறீங்க நான் ஒண்ணும் கதை அடிக்கல இருக்குறத தான் சொல்றே இருக்குறதிலே தமிழ்நாடு தான் நம்பர் ஒன் இந்த திட்டத்தெல்லாம் லோன் வாங்குறதுல அது மட்டும் இல்லாம இந்த ஸ்பெஷல்லாம் மீனவர்களுக்குன்னே ஒரு திட்டம் வச்சிருக்காங்க மோடி அரசாங்கம் அதுல கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் பேர் தமிழ்நாட்டுல மட்டுமே பயனடைஞ்சிருக்காங்கன்னா பார்த்துக்கோயே அப்படியாக்கா எங்க அந்த திட்டத்தை பத்தி கொஞ்சம் விலாவரியா சொல்லுங்கக்கா நானும் கொஞ்சம் கடையை போட்டு கொஞ்சம் வியாபாரத்தை பெருசு பண்ணுவேன்ல என் புள்ள குட்டிகளும் படிக்கவும்லக்கா சொல்லுங்கக்கா கண்டிப்பா விவரமா சொல்றேன் மோடி அரசாங்கம் உங்கள மாதிரி மீனவர்களுக்காகவே ஸ்பெஷலா இந்த திட்டம் கொண்டு வந்திருக்காங்க எங்க மக்களுக்கா கண்டிப்பா உங்க மக்களுக்கேதான் அதுல எப்படின்னா பேங்க்குக்கு நேரா போக வேண்டியது ஆதார் போய் கொடுக்க வேண்டியது இந்த மாதிரி இந்த தொழில் பண்ற எனக்கு இவ்வளவு லோன் வேணும்னு கேட்டா பேங்க் மேனேஜரே உனக்கு எவ்வளவு வேணுமோ அது ஒண்ணு சாங்ஷன் பண்ணி கொடுத்துருவாரு கண்டிப்பா எந்த விதமான கிடையாது இப்ப உதாரணத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் லோன் வாங்குறேன்னு வச்சு இருபத்தஞ்சாயிரம் நீ கட்டவே வேணாம் கட்ட வேணாமா தள்ளுபடி பெண்களுக்கு அப்புறம் எஸ் சி எஸ்டி இருக்காங்க இல்லையா எல்லாம் ஐம்பது சதவீதம் தள்ளுபடி கொடுத்திருக்காங்க இவ்வளவு நல்ல நல்ல விஷயம்லாம் மோடி ஐயா பண்றாரு உனக்கு இதெல்லாம் ஒண்ணுமே தெரியவே இல்லை அதுக்காக சொல்லிட்டு இருக்க அது மட்டும் இல்ல இந்த லோனை மட்டும் நீ சரியா அடிச்சிட்டு வச்சு போயக்கு டாப் அப் பண்ணியும் கொடுப்பாங்க மேற்கொண்டு நீ கடன் வாங்கிக்கலாம் ஸோ இன்னையிலேருந்து நீ இந்த திட்டத்தின் கீழே உனக்கு லோன் வந்தது வச்சுக்கோ காலையிலேருந்து நீ தான் அடுத்த முதலாளி மோடி இவ்வளோ கொடுத்துருக்காருக்கா ரொம்ப சந்தோஷம்க்கா இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்த சொல்லிருக்கீங்க நானும் தெரு தெருவாக போயிருக்கேன் யாருமே என்னை கூப்பிட்டு உட்காரச்சு இப்படி சொன்னதே இல்லைக்கா ரொம்ப நல்ல விஷயம் சொல்லியிருக்கீங்கக்கா ரொம்ப நன்றிங்க்கா